Sri Kattazhagiya Singer Vaibhavam Srirangam. நமது சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தவும். சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? தற்பொழுது ஓம் நமோ நாராயணா என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். அப்பொழுது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்ற வாசகத்துடன் தொடர்கிறோம். திருச்சி மாநகரில் திருவரங்கத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் அற்புதமானவர். ரங்கநாதர் இங்கு வந்து தங்கிய போதே சிங்கரும் இங்கே வந்து தங்கினார் என்று வரலாறு கூறுகிறது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தில் வன்னி மரம் தல மரமாக உள்ளது. ஸ்ரீ ராமானுஜரின் சீடரான பிள்ளை லோகாச்சாரியார் இந்த கோயிலில் சிங்கர் மீது வியந்து ஸ்ரீ வசநவ பூஷணம் போன்ற பதினெட்டு கிரந்தங்களை இயற்றியுள்ளார் என்பது சிறப்பு. ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் செய்ததாக கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. கோயிலின் உள் சென்றால் இடது மடியில் மகாலட்சுமி தாயாரை அமர்த்தியபடி அமர்ந்துள்ளார். இடதுகரம் தாயாரை அணைத்திருக்க வலது திருக்கரத்தில் அபய முத்திரையை காட்டுகிறார் பெருமாள். உள்ளே சிங்கர் மேலிரு கரங்களும் சங்கு சக்கரத்தை ஏந்தியபடியே உள்ளன. வெள்ளியில் அமைந்த பற்களின் அமைப்பு நரசிம்மரின் கருணையை வெளிக்காட்டியபடியே உள்ளன. தொடர்ந்து இங்கு என்னென்ன பாக்கியங்கள் உண்டாகின்றன என்பதை நாம் ஒவ்வொன்றாக இப்பொழுது பார்ப்போம். ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரம் அன்று விசேஷ திருமஞ்சனம் இங்கு நடைபெறுகிறது. இதில் கலந்து கொண்டால் விரும்பிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு யோகங்கள், தொழில், வியாபார அபிவிருத்தி போன்றவற்றை பெருமாள் அருள்வதாக கூறுகிறார்கள். பிரதோஷ நாட்களில் நரசிம்மருக்கு இங்கு செய்யப்படும் விசேஷ பூஜையில் கலந்து கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்றும், வாழ்க்கையில் எந்தவித அச்சம் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும் என்று உறுதியாக கூறுகிறார்கள்.
நைவேத்தியம் பானக நைவேத்தியமோ வெண்ணெய் கலந்த தயிர் சாத நைவேத்தியமோ சமர்ப்பித்து மனதார வேண்டிக் கொண்டால் பிரச்சனைகள் நீங்கும் என்கின்றார்கள் திருச்சி வாசிகள். மேலும் இங்கு வந்து வஸ்திரமும் துளசியும் சாத்தி வழிபட்டால் மங்காத புகழையும் நீங்காத ஐஸ்வர்யத்தையும் அளிப்பார் என்றும் கூறப்படுகிறது. திருமகளை மடியில் தாங்கிய இவரை வணங்கினால் திருமண வரமும் எளிதில் கிட்டும் என்கின்றார்கள். இப்பொழுது நாம் நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். விழா காலங்களை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். வைகாசி நரசிம்ம ஜெயந்தி, ஆனி சுவாதி நட்சத்திரம் விழாக்கள் இங்கு விசேஷம். இக்கோவிலுக்கு எவ்வாறு செல்வது என்று நிறைய மார்க்கத்தை மக்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நாம் அதற்கான வழிகளை கூறுகின்றோம். கோவிலுக்கு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து திருவானைக்காவலில் இறங்கி நெல்சன் சாலையில் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வழியாக செல்லலாம் என்ற ஒரு நல்ல மார்க்கத்தையும் நாம் உங்களுக்கு தெளிவாக கூறுகின்றோம். நன்றி, வணக்கம் நேயர்களே. நாம் எதற்காக இந்த காணொளியை பதிவு செய்தோம் என்றால், அன்று அழகாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்று நாம் செல்லும் பொழுது பானக நைவேத்தியமும் பொங்கலும் அழகாக பிரசாதமாக கொடுக்கப்பட்டது என்ற ஒரு இனிய நற்செய்தியை நாம் உங்களுக்கு கூறுகின்றோம். நாம் இங்கே செல்லும் பொழுது ஓம் நமோ நாராயணா என்ற ஒரு மந்திரத்தோடு உள்ளே கூறிக்கொண்டு சென்றோம். அங்கிருந்து செல்ல வர முடியாமல் மனதார நினைத்து கொண்டு நாம் கோவிலை விட்டு வெளியேறுகிறோம். நன்றி, வணக்கம். ஆக்கம், கலை, வடிவமைப்பு, குரல் ஸ்ரீ பாலாஜி அவர்கள். Sri Balaji Bhakti, subscribe, click bell button, like and share.